நான் இந்த நாட்டினுடைய ராஜா சக்கரவர்த்தி, நான் நினைச்சா எல்லாத்தையும் அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு நினைக்கிற மோடிஜியினுடைய பொது புத்தியில இடியா விழுந்திருக்கிற தீர்ப்பு. இந்த தேர்தல் பத்திரம் இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே என்ன தெரியுமா, ஏராளமான கருப்பு பணத்தை சேர்க்கிற இடமா மாறி போச்சு. இப்போ எனக்கு நல்லது நடக்கணும்னா நான் லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு பத்திரத்தை வாங்கி கொடுத்துட்டா எனக்கு நல்லது நடந்துடும். நான் ஒரு அக்ரிமெண்ட் ஒரு அக்ரிமெண்ட் போடணும், ஒரு பாண்டு வாங்கி கொடுத்துட்டு ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு நான் பாண்டை கொடுத்துட்டேன்னா அவங்க எனக்கு ஓகேன்னு கையெழுத்து போட்டுருவான். இது கிட்டத்தட்ட ஒரு கருப்பு பணத்தை நடமாட விடுகிற அல்லது கருப்பு பணத்தை ஒயிட்டாக்குற அல்லது எளிமையா குறுக்கு வழியில போறவனுக்கு உதவி செய்யற ஒரு வடிவம் தான் இந்த தேர்தல் பத்திரம். பாகிஸ்தான் எங்கள் எதிரி, இஸ்லாமியர்கள் எங்கள் எதிரி, முஸ்லீம்கள் எங்கள் எதிரின்னு உருட்டிட்டு கிடக்குல. வணக்கம் தோழர்களே, நான் ஒரு விஸ்வ குரு, இந்த உலகத்துக்கே அறிவு சார்ந்த வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தலைவன். நான் ஒரு சௌக்கித்தார், எல்லாரையும் பாதுகாப்பேன், எனக்கு நிகரா யாருமே கிடையாது, நான் தான் எல்லாத்தையும் நட்டமா நிக்க வைக்கிறவனே அப்படின்னு உருட்டிட்டு அலைகிற ஒரு பீஸ் எதுனா நம்ம மோடிஜி தான். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அதெல்லாம் உண்மை மாதிரியே நடிச்சு அவ்வளவு வேலையும் பண்ண தெரியும் அவருக்கு. சிவாஜி கணேசன் பிச்சை கேட்பாருன்னா பாருங்க, அந்த அளவுக்கு ஆக்டிங்ல கொளுத்தி போடுவார் பாருங்க, சும்மா சரவடியா இருக்கும். அப்படி ஒரு நடிகை. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, எப்படிதான் நீங்க நடிச்சுட்டே இருப்பீங்க, எல்லாரும் எப்படிதான் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. உச்ச நீதிமன்றம் பார்த்துச்சு ஓங்கி பொல்லேர்னு ஒண்ணு விட்டு ஓரமா போய் உட்காருப்பா அப்படின்னு பத்தி விட்டுருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுன்றீங்களா? எஸ்பிஐ பேங்க்ல வாங்கப்பட்டுச்சு இல்லையா தேர்தல் பாண்டு, பலாயிரம் கோடி ரூபாய். அந்த பாண்டெல்லாம் நிறுத்த சொல்லி உச்ச நீதிமன்றம் என்ன வழிகாட்டி இருந்தது, என்ன ஆணையிட்டு இருந்தாங்க? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்துச்சு? மார்ச் மாசம் இதுதான் தீர்ப்பு. ஆனா ஆறாம் தேதி போட வேண்டிய எஸ்பிஐ அன்னைக்கு போய் ஒரு கூடுதலா மனு தாக்கல் பண்றாங்க. என்னவா, அடுத்து வர்ற ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு கால அவகாசம் வேணும், அவ்வளோ தரவுகள் இருக்கு, எங்களால திரட்டவே முடியல அப்படின்னு உருட்டிருக்கு. ஓங்கி பளேர்னு அடிச்சு, போ நாளைக்கு சாயந்தரம் தான் உனக்கு கெடு, அதுக்குள்ள எல்லாம் முடிக்கலன்னா அவங்க தான் முடிச்சு விட்டுருவேன்னு நேத்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள அவங்க வெளியிட்டே ஆகணும் அப்படின்னு அதிரடியான தீர்ப்பு சொல்லி பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி ஆயிட்டாரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு. என்னன்னா, நான் இந்த நாட்டினுடைய ராஜா சக்கரவர்த்தி, நான் நினைச்சா எல்லாத்தையும் அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு நினைக்கிற மோடிஜியினுடைய பொது புத்தியில இடியா விழுந்திருக்கிற தீர்ப்பு. நட்டிங்கி போயிட்டாரு, மொத்தமா வீணாக போதேன்னு பயந்துட்டாரு. இதுல என்னன்னா, உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் பத்திரம் இருக்கு இல்லையா, இது ஏற்கனவே என்ன தெரியுமா, ஏராளமான கருப்பு பணத்தை சேர்க்கிற இடமா மாறி போச்சு. முன்னாடி எல்லாம் இருபதாயிரம் நம்ம ஒரு கட்சி கொடுத்தோம்னா இருபதாயிரத்துக்கு மேல ஒத்த ரூபா சேர்த்து கொடுத்தாலும் அவங்க நம்மளுக்கு ரிசீட் ரசீது கொடுக்கணும், ரெசிப்ட் கொடுக்கணும். அதை கொடுத்து அதை கணக்கு வழக்க தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்கணும். ஆனா இந்த சட்ட திருத்தத்தை பிஜேபி கொண்டு வராங்க. பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொண்டு வந்த பிறகு மொத்தமா க்ளோஸ் ஆயிடுச்சு. யார் கொடுத்தான்னு தெரியாது, யார் வாங்கினான்னு தெரியாது, எவ்வளவு கொடுத்தாங்கன்னு தெரியாது, எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது, எங்க இருந்து கொடுத்தாங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. பூரா மர்மமா இருக்கும். ஆனா கோடி கோடியா அக்கௌண்ட்ல மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். ஆனா கொடுத்தது வாங்கினா வெளியே சொல்ல மாட்டோம். அது எப்படி நியாயம்? ஒரு அரசியல் கட்சி ஒவ்வொரு ஆண்டும் தணிக்கை பண்றாங்க, வரவு செலவு கணக்கு கொடுக்குறாங்க தேர்தல் ஆணையத்திட்ட. அதோட இல்லாம ஒரு தேர்தல் முடிச்ச பிறகு ஒரு ஒரு கேண்டிடேட்டும் தனித்தனியா கணக்கு வழக்கு ஒப்படைக்கணும். இவ்வளவு விதிகள் இருக்கும்போது எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டு சுரண்டல் பண்ணி திருட்டு வேலை பார்த்து மொத்தமா சுருட்டி பாக்கெட்ல போட்டுக்கிற வேலையை தான் மோடிஜி பார்த்தார். அதுல ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம்னு மோடிஜி கணக்கு ஏறிக்கிட்டே போகுது. இந்த தேர்தல் பத்திரத்தை எதிர்த்துதான் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் communist கட்சி, காங்கிரஸ், பல்வேறு அமைப்புகள் எல்லாம் இதை எதிர்த்து போட்டாங்க. ஐயோ, இது ஊழலுக்கு வழிவகுக்கும், யார் கொடுத்தா யார் வாங்கினான்னு தெரியலன்னா எம்பிட்டு வேணாலும் வாங்கி உள்ள போட்டுக்கலாம்ல. இப்போ எனக்கு நல்லது நடக்கணும்னா நான் லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஒரு பத்திரத்தை வாங்கி கொடுத்துட்டா எனக்கு நல்லது நடந்துடும். நான் ஒரு அக்ரிமெண்ட் ஒரு அக்ரிமெண்ட் போடணும், ஒரு பாண்டு வாங்கி கொடுத்துட்டு ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு நான் பாண்டை கொடுத்துட்டேன்னா அவங்க எனக்கு ஓகேன்னு கையெழுத்து போட்டுருவான். இது கிட்டத்தட்ட ஒரு கருப்பு பணத்தை நடமாட விடுகிற அல்லது கருப்பு பணத்தை ஒயிட்டாக்குற அல்லது எளிமையா குறுக்கு வழியில போறவனுக்கு உதவி செய்யற ஒரு வடிவம் தான் இந்த தேர்தல் பத்திரம். இதனாலதான் இந்த கேசஸ விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் தடாலடியா தீர்ப்பு சொன்னாங்க போன மாதம் பதினஞ்சாம் தேதி. என்ன தீர்ப்பு சொன்னாங்க? இன்னைக்கோட நிறுத்து இந்த பத்திரத்தை, இன்னைக்கோட எஸ்பிஐ இந்த பத்திரத்தை கொடுக்கறத நிறுத்தணும். அதோட வர்ற மாசம் மார்ச் ஆறாம் தேதி ஒட்டு மொத்தமா யார் யாரு எவங்க அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்ற மொத்த டீடைல், பாண்டோடைய டீடைலையும் நீ தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் உடனடியா அதை வந்து வெளியிடணும். இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இது பேரடியாகி போச்சு. ஏன்னா நிறுத்தணும்ட்டாங்கல்ல, எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. இப்ப நிறுத்த சொன்னா அவ பணம் வர்றது நிறுத்தப்பட்டதுல, ஸ்டாப் ஆயிருதுல, அது எவ்வளவு பெரிய இழப்பு இந்த காவி கும்பலுக்கு. கதற ஆரம்பிச்சிச்சு இந்த கும்பல். ஐயோ ஐயோ நெஞ்சில் அடிச்சுட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில போன ஆறாம் தேதி என்ன பண்ணிருக்கணும், மொத்த பாண்டோடைய டீடைல்ஸையும் நீதிமன்றத்தை தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கணும், அது வெளியிட்டு இருக்கும். ஆனா எஸ்பிஐ பேங்க் என்ன பண்ணுது, இது ஒரு தேசிய வங்கி இல்லையா, நேரா போய் எனக்கு மனு போட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் வேணும், ஜூன் மாசம் வரைக்கும், ஜூன் முப்பது வரைக்கும், அந்த மாசம் முடிகிற வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு, இதுக்குள்ள நிறைய வேலை இருக்கு, அதனால எனக்கு இது பண்ணணும்னு மனு கொடுக்குது. அதுக்கப்புறம் நேத்து அது விசாரணைக்கு வருது. வந்தா உங்க வீட்டாடி எங்க வீட்டாடின்னு இல்லைங்க, அந்த அடி அடிச்சிருக்காரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள். என்ன கேட்டிருக்காரு? சரியா ம் போன மாசம் பதினஞ்சாம் தேதி, இந்த மாசம் ஆறாம் தேதி, கிட்டத்தட்ட இருபத்தாறு நாள் நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே? ஏங்க எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சுன்னு நீங்க தானங்க சொன்னீங்க. எல்லாம் கணினிமயமாக்கப்பட்டது, இப்படி தட்டுனா மட்டும் வந்துடும், உண்மைதானே? நான் எங்கேயோ ஒரு ஏடிஎம்ல இருந்து காசு எடுக்கிறேன், என் அக்கௌண்ட்ல இருந்து ஓகே ஆயிருது, உடனே கணக்கு நிகர் ஆயிருது. எப்படி எப்படிங்க? அப்படிதான், அதுதான் கணினிமயமாக்கப்பட்டது. ஒரு தேர்தல் பத்திரம் நீங்க வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இன்னாரு இந்த பத்திரத்தை இவருக்கு இவ்வளவு இந்த தேதியில இது கொடுத்தாங்கன்னு உடனே கம்ப்யூட்டர்ல ஏறிடும். அப்போ உடனே கம்ப்யூட்டர்ல ஏறுறதை கொடுக்கறதுக்கு உனக்கு எதுக்கு முன்னாலே இப்படி தட்டுனா மொத்த டீட்டெயில் வந்துட போகுது. இப்ப நமக்கெல்லாம் ஒரே ஒரு லிங்க் கொடுக்குறாங்க, மெயில் ஐடி, அதை கொண்டு போய் கொடுத்தோம்னா நம்ம ஏதாவது ஒரு இன்கம் டேக்ஸ் ஏதாவது ஃபைல் பண்ணோம், ஏதோ ஒன்றுக்காக வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா ஒரு சிங்கிள் ஐடியில பட்டன் தட்டுனா கருவேப்பிலை வாங்கினது, கொத்தமல்லி வாங்கினது, கருவாடு வாங்கினதுன்னு அம்புட்டுக்கு நம்ம செலவழிச்சிருப்போம்ல, வரிசையா வந்துருது, ஒரு நிமிஷம் வேலை. அப்ப இந்த பாண்ட்ல இருக்கிறத எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன பல ஆயிரம் வருஷமா ஆக போகுது? ஒரு ரெண்டு நாள் வேலைன்னு கூட வச்சுக்கோங்க, அது ஒரு பத்து நிமிஷம் வேலை தாங்க. சரிங்க, நீங்க ஒரு பத்து மணி நேரம் வேலைன்னு கூட வச்சுக்கோங்க. சரிங்க, பத்து நாள் வேலைன்னு கூட வச்சுக்கோங்க. ஏன் இருபத்தஞ்சு நாள் வேலைன்னு கூட வச்சுக்க, ஒண்ணும் பண்ணலையே. அதைத்தான் நீதிமன்றம் கேக்குது. ஏன் இருபத்தாறு நாள் நீ என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க, ஒண்ணுமே செய்யாம நீங்க வேற உட்கார்ந்துட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு புடிச்சு எக்கி இருக்கு உச்ச நீதிமன்றம். உடனே உச்ச இவங்க சொல்றாங்க, ஐயா நிறைய ஆயிரக்கணக்கான பாண்டுங்கய்யா, அதை எப்படி நம்ம டப்புன்னு இது பண்ண முடியும்? எல்லா பாண்டோடைய தரவும் மும்பையில இருக்கிற எஸ்பிஐனுடைய தலைமையகத்துக்கு வந்துரும். நீ எவன் எங்க பாண்டு வாங்கினாலும் எங்க எங்க கொடுத்தாலும் அது உடனடியாக எங்க வந்துரும்? எஸ்பிஐக்கு தலைமையகத்துக்கு வந்துரும். நீ அங்க உட்காந்துட்டு ஒரு தட்டு தட்டி எடுக்க வேண்டியதானே, அங்கதான் எல்லா தரவும் இருக்குல்ல. இங்க பாரு, இது ஒண்ணும் உனக்கு புதுசு புது வேலை கிடையாது. யார் சொன்னா? உச்சநீதிமன்றம் சொல்லுது, இது ஒண்ணும் உனக்கு புது வேலை கிடையாது, ஏற்கனவே நீ இந்த எலக்ட்ரல் பாண்டெல்லாம் வெளியிட்டு இருக்கீங்க. தான் இந்திய அரசு ஒன்றிய அரசு கேட்கிற போது எலக்ட்ரல் பாண்டோடைய அத்தனை டீட்டெயில்ஸையும் எடுத்து கையில கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்க டீட்டெயில் எடுத்து ஆல்ரெடி கொடுத்தவன் தான், நீ ஒன்றும் புதுசா ஒன்றும் கொடுக்க போறது கிடையாது, அப்புறம் என்னத்துக்கு ஆடுற அப்படின்னு நறுக்கு நாக்கு பிடுங்கிற மாதிரி கேட்டாரு நம்ம நீதியரசர் சந்திரசூட். இந்த எஸ்பிஐ பேங்க் என்ன பண்ண சில தரவுகளை கொடுத்துருக்கு, கொஞ்சம் தரவுகளை கொடுத்து இதை போட்டு விடுங்க இப்போதைக்கு சமாளிக்கலாம் அப்படின்னு. அது பிடிச்சிட, ஏ இந்த தரவு போட தெரிஞ்சுல உனக்கு, மிச்சத்தையும் போடு, பெண்ண உனக்கு பிரச்சனை அப்படின்னு பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன வச்சு செஞ்சு விட்டுருக்காரு சந்திரசூட்டும் அவர் கூட இருந்த ஐந்து நீதிபதிகளும். சந்திரசூட் மேல கேட்கிறாங்க, ஏ ரொம்ப சிம்பிளுங்க, எளிமையா எடுக்க முடியும். அப்புறம் எங்க எஸ்பிஐக்கு என்ன பிரச்சனைங்க அதுல எடுக்கிறதுல அப்படின்னு நறுக்கு நறுக்குன்னு கேட்டிருக்காரு. எதுக்கு இந்த கும்பல் பயந்துகிட்டு இருக்கு தெரியுங்களா? இப்ப பாண்டை வெளியிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பத்திரத்தை வெளியிட்டோம்னா யாரு எம்பிட்டு காசு கொடுத்தான்னு தெரிஞ்சு போகும். ஒண்ணு, ஒட்டுமொத்த இந்திய கம்பெனிகளும் கார்பரேட்டுகளும் இவங்களுக்கே காசு கொடுத்துருக்காங்க ஏன் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அதன் மூலமா என்னென்ன விஷயங்களா இவங்க வாங்கியிருக்காங்கன்றது அந்த கொடுத்த பணத்துடைய தேதி, அதோட சம சமகாலத்துல இவங்களுக்கு கிடைச்ச சலுகை ரெண்டையும் இப்படி மேட்ச் பண்ணி நம்ம ஆளுங்க நெட்டிசங்களை போட்டு விட்டுருவாங்க. எல்லாம் ஓப்பனா இருந்தா போட்டு விட்டுருவாங்கல்ல, சிக்கி சீரழிய வேண்டியிருக்கும்ல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல காசு வாங்கின கும்பல் தான் இந்த பிஜேபி கும்பல். பாகிஸ்தான் எங்களை எதிரி, இஸ்லாமியர்கள் எங்களை எதிரி, முஸ்லீம்கள் எங்களை எதிரின்னு உருட்டிட்டு கிடக்குல. தாவூத் இப்ராஹிம்னு ஒருத்தர்ல நில நிழல் உலகத்தா கட் பண்றேன். தாவூத் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? மும்பை நிழல் உலக தாதா அப்படின்னு வாங்க. அவர்கிட்ட அவருடைய நண்பர்கிட்ட பாகிஸ்தான்ல கம்பெனி நடத்துறாரு. அவர்கிட்ட பத்து கோடி வாங்கின கும்பல் தான் அந்த கும்பல். ஆல்ரெடி நம்ம இதை ஒரு வீடியோவா போட்டிருக்கோம் தொடக்க காலத்துல, நாலு வருஷத்துக்கு முன்னாடி. வாய்ப்பு இருந்தா கொஞ்சம் பின்னாடி போய் தேடுங்க. ஏன்னா எனக்கு மொபைல் ஃபோன் தான், என்னால் எடுக்க முடியாது, என் வீட்டில் கம்ப்யூட்டர்லாம் கிடையாது, அதனால எடுக்க முடியாது. நீங்க வாய்ப்பு இருந்தா தேடி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். அப்ப தெரியுதுங்களா உங்களுக்கு இது? இந்த எல்லா குற்றநட்டும் மொத்தமா வெளியே வந்துடும். ஏன்டா கொடுத்தா, எதுக்குடா கொடுத்தா, எப்படிடா கொடுத்தா, ஒண்ணுமே இல்லாத இப்படி ஒரு கம்பெனியே இல்லையே, இந்த கம்பெனியே இல்லாம இருக்கவே எப்படியா கொடுத்தான்ற வரைக்கும் வெளியே வந்துடும், சிக்கி சீரழிஞ்சிடும். அதனாலதான் இந்த கும்பல் பயந்துகிட்டு ஐயோ அப்பா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நடுங்கி போய் தெரியுது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, பொலேர் பொலேர்னு விட்டுருக்காரு, இந்த கும்பல் மிரண்டு போயிருக்கு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கு. ஆனா நீதிமன்றம் யோசிக்கவே இல்லைங்க. நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி உனக்கு டைமு, அஞ்சு மணிக்கு தேர்தல் ஆணையம் தன் வெப்சைட்ல அத்தனை தரவுகளையும் ஏத்தி இருக்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டு பொட்டில் அடிச்சு போ அப்படின்னு பத்தி விட்டு போயிருக்கிறாங்க. We are happy, நமக்கு சந்தோஷம். ஆனா என்ன, சிஏஏ சட்டத்தை இந்த கும்பல் அமலுக்கு கொண்டு வந்திருக்கு, அதுக்கான அறிக்கை வெளிவந்திருக்கு. அதை டீட்டெயில்டா நாளைக்கு பேசுவோம்.